என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
காசிக்கு போனப்போ புடவை வாங்கிட்டு வந்தோம் இல்லைம்மா, காசிலேருந்து வாங்கிட்டு வந்த புடவை அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு.
ஆமாம்மா. ஓ.
எல்லாம் நீட்டாக இருக்கா என்ன, எதுவும் ஆகலையான்னு ஒரு பயம். அங்கே சரியாக பார்க்கல, அதனால்.
ஓஹோ. ஆ ஆ ஆ.
இது முந்தி, இதுதான் முந்தி.
ஓ, இது இது ஆ ஆ. நல்லா இருக்கு.
ஆமாம், இதோட விலை ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஓ, இது
இதோ முந்தி. இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் இல்லையோன்னு தோணுறது, அதனால் ப்ளவுஸ் எடுக்கணும், அதுக்காக பார்த்துட்ருக்கேன்.
பார்த்துட்ருக்கீங்க. ப்ளவுஸோட தான் கொடுக்கணுமா?
ஆமாம்மா ஆமாம், புடவை வந்து எப்பவும் ப்ளவுஸ் வச்சு தான் கொடுக்கணும், தனி புடவையாக கொடுக்கக்கூடாது.
நல்லா இருக்கு. பார்டர்ல எல்லாம் ஏதோ நல்ல டிசைனாக போட்டிருக்காங்க இல்லைம்மா?
ஆமாம்மா, ஜரி தான், ஜரி தான்.
ஓ, ஜரி தான்.
ஆமாம், ஜரி.
நல்லா இருக்கு. இது எல்லாமே ஜரி தான்.
ஆமாம்மா, இது மாதிரியே ரெண்டு எடுத்திருக்கேன் ஒரே போ ஆமாம், கலர் மட்டும் வேறு.
ஓ, அப்படியே இதே மாதிரியே ரெண்டு எடுத்திருக்கீங்க. ஓகேம்மா. அக்கா தங்கச்சியாக இருக்கிறவங்களுக்கு கொடுத்துர்லாம், சண்டை போடாம வாங்கிக்குவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
வாவ், இது அந்த கலரை விட இந்த கலர் எனக்கு நல்ல இதாக இருக்குது.
ஆ, இது கிரே கலர்மா.
ஓ, கிரே கலர்.
இது முந்தி.
இது
இரு இரு உடம்ப காமிக்கிறேன்.
ஆ.
உடல் பாகம் இது.
ஓ, இது
ஆமாம், இது இப்படி பார்டர்.
இப்படி பார்டர் இதாக இருக்குது. சூப்பராக இருக்குமா இது? இது ரெண்டும் ஒரே கடையில் எடுத்தீங்களா?
ஆ ஆமாம்மா
இது ரெண்டுமே என்ன விலைமா? ஒன்று தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஒன்று தௌசண்ட்.
ஆமாம்மா, ஒவ்வொன்றும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓ,
இதெல்லாம் கொஞ்சம் பெரிய கடைங்க, இங்கே வந்து குறைக்க மாட்டேன் குறைக்க மாட்டாங்க.
ஆ ஆ.
நம்ம ஊர் கடை மாதிரி வச்சுக்கேன்.
ஓ, சரி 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 சரி. ஓ ஓ, நம்ம ஊர் கடைகள் மாதிரி.
ஆமாம், குறைக்க மாட்டாங்க.
இந்த சந்து கடை அந்த மாதிரி இது இல்லை. இது கொஞ்சம் பே ஆ.
சந்து கடைன்னாலும் அதுவும் பெரிய பெரிய கடையாக தான் இருக்குது காசியில்.
ஓ, இருக்கு. ஆனால் இது ஆ ஆ.
இது ரொம்ப பெரிய கடை பஜாரில்.
ஓ, அதனால பா
அது கோயில்கிட்டே இருக்கிற கடையில் கொஞ்சம் குறைக்கிறாங்க.
குறைச்சிக்கிறாங்க. சரி, எங்கேயா அந்த புடவையை வாங்கியிருக்கீங்களே, அதை காமிங்க.
ஆமாம்மா, இது இந்த கடையிலே வாங்கியிருக்கலான்னு தோணுச்சு.
இந்த கடையில் இதில் எல்லாம் குறைச்சி கொடுத்தாங்க.
ஆமாம், இந்த மூணும் ஒரே இல்லை இல்லை இது ரெண்டும் ஒரே கடை.
இந்த சிமே இந்த கிரே கலரும் இதுவும் ஒரு க கடையில் வாங்கியிருக்கீங்க.
இது இது ஆமாம்மா, இந்த ரெண்டும் ஒரு கடையில் வாங்கினேன்.
ஓகேம்மா.
அப்புறம்
ஆ, இது அம்மா?
இதுவும் இது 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 மூணும் ஒரே கடையில் வாங்கினேன்.
ஓ, இந்த புடவை சூப்பராக இருக்குமா?
ஆமாம்மா, நல்லா இருக்குல்ல?
ஆமாம்,
இது
நல்லா இருக்குது. ப பச்சை கலர் பார்டரா இது?
இது ஆமாம்மா,
இது நல்லா இருக்கு. இதுதான் பனாரஸ் பட்டா அப்படின்னு சொல்கிறாங்கங்கிறீங்களா?
இது ப்ளவுஸு. ஆமாம், இது முந்தி.
ஓ, முந்தி சூப்பராக இதாக இருக்குது. பச்சை கலர் கண்ணுக்கு குளுமையாக இருக்குது.
ஆமாம்மா, குளுமையாக இருக்குது இந்த கலருக்கும் அதுக்கும்.
ப்ளவுஸும் இதுதான்.
இதுதான் ப்ளவுஸு,
ஓ, நல்லாயிருக்கு.
ரன்னிங் தான். இது இல்லை பூ போட்டிருக்கு பாரு. இது வந்து உடல், இது ப்ளவுஸு.
ஓகே ஓகேம்மா. பூ போட்டு சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது.
ஆமாம்மா, இந்த இது ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இது எவ்வளோம்மா? ஓஹோ, ஓ சூப்பர்.
சரியா? இங்கெல்லாம் எப்படின்னு தெரியலை,
ஆ கேட்டால் இது பனாரஸ் பட்டுன்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம், இது ரெண்டாயிரத்தி ஐநூறு, இது ஆயிரத்தி ஐநூறு, இதுவும் ஆயிரத்தி ஐநூறு.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதெல்லாம் விலை குறைக்காத புடவைகள்.
இது விலை குறைக்கல, பேரம் பே பேரம் பேச முடியல கடை.
ஆமாம்மா, பேச முடியாத கடை இது.
ஓகேம்மா.
காசிப்பட்டு.
இது கா இது என்ன இது என்ன புடவைம்மா? காசிப்பட்டுன்னு சொல்கிறாங்களா?
ஆமாம், காசிப்பட்டுன்னு அவங்க சொன்னாங்க.
ஓ
காசிப்பட்டு நல்லா சில்கியாக நல்லா இருக்குது, நைஸாக.
ம் ஸ்மூத்தாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஆயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
காசிப்பட்டுன்னு அவங்க சொன்னாங்க. ஆ
நான் ஆயிரம் ரூபாய்க்கு கேட்டேன், கொடுத்துட்டாங்க.
உடனே கொடு கொடு.
ஆமாம், உடனே கொடுத்துட்டான்.
இன்னுமே கொஞ்சம் கம்மியாக கேட்கலான்னு தோணுமே உங்களுக்கு.
ஆமாம், எனக்கு ஒரே அங்கலாப்பாக போச்சு, பயந்துட்டே கேட்டேன், ஆனால் கொடுத்துட்டான்.
இதில் எது முந்தி எது ப்ளவுஸ்?
இதுதான் முந்தி. இந்த பார், இது முந்தி.
ஓ ஓ கிடையாது.
இதில் ப்ளவுஸ் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், இது இது முந்தி, இது உடல் பூரா இப்படி.
ஆ ஓ ஓகே ஓகே. இது காசிப்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. தொட்டை பார்த்தாலும் சில்காக தெரியுது உங்களுக்கு.
ஆ ஆ நல்லா இருக்குது.
ஓ சரி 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 சரிம்மா. அடுத்தது எனக்கு என்னமோ இதுதான் உங்கள் ஃபேவரேட் புடவைங்கிற மாதிரி தோணுது.
ஆமாம், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கட்டிக்கிறேன்னா இல்லையோ, பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது.
கலரும் நல்லா
நல்லா இருக்குது. ஆமாம், எல்லாம் ஜரியிலையே பூ போட்டு கலர் கலராக பார்டர் எல்லாம்.
ஆ ஓ சூப்பராக இருக்குது இது.
ஆமாம், ஆ அப்படி தான் நினைக்கிறேம்மா.
இதுக்கும் ப்ளவுஸ் கிடையாது இல்லையாம்மா? அதனால் நீங்கள் எதுக்கும் எடுத்து வச்சு கொடுத்துட போகிறீங்க.
எடுத்து வச்சுருப்பேன். ஆமாம் ஆமாம், இது முந்தி.
இது முந்தியா?
இந்த பாரு.
ம் இல்லை, நல்லா இதாக காமிக்கும்போது இப்படி இல்லை நீங்கள் காமிக்கணும்.
ஓகே ஓகே, இதான் ப்ளவுஸ் போல் இருக்குது.
ஓ இதை ப்ளவுஸ் ப்ளவுஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. சூப்பராக இருக்குது.
இது முந்தி.
நல்லா இருக்குது இதோட டிசைன்.
ஆமாம்மா, இப்போ ஸ்மூத்தாக இருக்குது.
ஓ ஹெவி வெயிட்டாக தெரியலை, பார்க்கறக்கு வெயிட்டாக தெரிகிற மாதிரி தோணுச்சு எனக்கு.
ஆ, வெயிட் இல்லை. இல்லை இல்லை, இது வெயிட் கிடையாதும்மா, வெயிட் கிடையாது.
ஆனால் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, வெயிட் கிடையாது.
எல்லாருக்குமே வெயிட் இல்லாமல் வெயிட்லெஸ் சாரீ தான் வாங்கினேன்.
ஓ
இது பாரு,
சூப்பர் சூப்பர் சூப்பர்மா. அடுத்தது அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
அவ்வளோதான் வாங்கியிருக்கீங்க.
இதுவும் ஆயிரத்தி ஐநூறு தான் சொன்னாங்க.
ஆ
அப்புறமா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தான்.
உங்களுக்கு ஒரே அங்கலாப்பா போயிருக்கு இல்லையா? இன்னும் கொஞ்சம் வேகம்.
இல்லை இல்லை, அப்படி கேட்க முடியாது, கேட்கவே பயந்துட்டு தான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ
தம்பி கேட்காதம்மான்னு தான் சொன்னான். நான் தான் இல்லை இல்லை, அவங்க சொல்லி தான் விட்டாங்க, நம்ம கூட வந்தவங்க கேளுங்கன்னு, அதனால் கேட்குறேன் அப்படின்னு.
ஆ ஆ Okay okay okay. இதில் நீங்கள் எந்த புடவை வச்சுக்க போகிறீங்க?
நான் வந்து இது வச்சுப்பேன்.
ஓ இது கொஞ்சம் சிம்பிளாக இதாக இருக்குன்னு இதை வச்சுக்க போகிறீங்க.
ஆமாம், சிம்பிளாக இருக்குன்னு இது வச்சுப்பேன்.
மீதி எல்லாருக்கும் ப்ளவுஸ் வாங்கி பேக்கில் போட்டு கொடுக்க போகிறீங்க இல்லையா?
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம், உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உனக்கு இல்லை?
எனக்கு என்னமோ இந்த புடவை தான் ஃபேவரேட்டாக தோணுது. ஆமாம், ஆன்டிக் லுக்காக இருக்குது.
நல்லா தான் இருக்குது, ரொம்ப கிராண்டாக இருக்குது பாரு. கிராண்டாக இருக்கேன்ட்டு தான் யோசிக்கிறேன்.
அதனால என்ன, கிராண்டாக இருந்தாலும் கட்டலாம் நீங்கள்.
எனக்கு நான் கொஞ்சம் இதாக கட்டிப்பேன்.
ஸோ ஓகேவா.
ஆ,
நீ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு இந்த அஞ்சு புடவையில் எந்த புடவை பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் அண்ட் ஷேர் மறக்காமல் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
ஓகே பாய். அடுத்த வீடியோவில் நாம் பார்ப்போம்.
Thank you.